ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் காணும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அட்சய லக்ன பத்ததியில் வந்து எல்லா நிகழ்விற்கும் ஒரு முக்கியமான ஒரு தருணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லப்படுகின்ற தாய் வழி கர்மா, பெரியவர்கள்கிட்ட வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். தாய்மார்களிடமும் பெரியவர்களிடமும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய ஒரு நல்ல நாள். ஏன்னா காலபுருஷ லக்னத்துக்கு பத்தாம் இடம் மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு உங்களை ஆசீர்வாதம் செய்வதற்காக பித்திருக்களும் சான்றோர்களும் ஆன்றோர்களும் பெரியவர்களும் அனைவரும் சங்கமிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இன்னைக்குன்னு சொன்னால், இந்த தை மாதம் அப்படின்னு சொன்னாவே பித்திருக்களுடைய மாதம் தான். நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுடைய ஃபோட்டோ வச்சுட்டு நடு வீட்டில் நீங்கள் எங்கே வந்து உங்கள் முன்னோர்களை வணங்குகிறீர்களோ அந்த இடத்துல ஒரு தலை வாழை இலையை போட்டு அதில் வந்து பொங்கல் வச்சு நீங்கள் என்னென்ன சமைச்சு வச்சுருக்கீங்களோ எல்லாமே வச்சு இந்த நாளில் நீங்கள் அவளுக்கு நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஹாரத்தி எடுத்து அவர்களை வந்து நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு செல்வங்கள் சேழுவதற்குண்டான எல்லா தன்மையும் வருவதற்குண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். தைப்பொங்கல் முதல் நாளில் வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்களுடைய பூஜை, பித்ருக்களுக்கு சமமான வந்து எல்லா பித்ருக்களையும் டைரெக்டாக போய் பார்க்க முடியாது நம்ம. அப்போ என்ன பண்ணால் சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து படைத்து நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். தெய்வம் மானுஷ்ய ரூபேனான்னு சொல்லுவாங்க. அப்போது டைரக்டாக நம்ம யாரெல்லாம் பார்க்குறோம்? நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய உற்றார் உறவினர்கள், நம்முடைய தாய்மார்கள், அவங்க தான் நமக்கு வந்து தெய்வங்களாக நின்று ஆசீர்வாதம் செய்யக்கூடிய நாள். இப்போ பாருங்கள், பழைய காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாக இருக்கும்போது இந்த காணும் பொங்கல் நாளில் தான் வந்து எல்லா சிறுவர்களும் சிறுமிகளும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு விழுந்து வணங்கிட்டு பைசா வாங்கிட்டு வருவாங்க. அந்த பைசா வாங்கிறது அப்படின்னு ஒரு நிகழ்வுக்காகவே வந்து காலில் விழுறதுக்காக போவாங்க. அப்போது நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். நீங்கள் இந்த நாளில் உங்களுடைய உறவினர்களை மீட் பண்ணுங்க. மீட் பண்ணி பேசி அவங்கக்கிட்ட முக்கியமாக வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினால் செல்வம் பெருகக்கூடிய தன்மையும் உங்களுடைய உத்தியோக பலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, விருத்தியாக உண்டான தன்மை இருக்குன்னு சொல்லலாம். இந்த நல்ல நாளில் எல்லாரையும் வந்து எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மல்லிப்பூ வைங்க.